இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து அகழ்வாராய்ச்சி பண்ணவங்க யார் யார், அவங்க எப்பப்போல்லாம் வந்தாங்க, எந்த ஆண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க. பதினெட்டு இருபத்தி ஆறில் வந்து ஹரப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அகழ்வாராய்ச்சி ஸ்டார்ட் பண்ணவர் யார் அப்படின்னா வந்து சார்லஸ் மேஷன். அவர் தான் என்ன பண்ணார்னா பதினெட்டு இருபத்தி ஆறில் வந்து அகழ்வாராய்ச்சியோட ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணார். அதாவது ஹரப்பாவோட முதல் அகழ்வாராய்ச்சியாளர் யாருன்னு கூட கேட்பாங்க, யாருன்னா சார்லஸ் மேஷன். அதுக்கப்புறம் ஹரப்பாவில் அம்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, ஓகேவா? அந்த இடத்துக்கு வந்து பதினெட்டு முப்பத்தி ஒன்றுக்கு வந்து முப்பத்தி ஒன்றில் யார் வந்தார்னா அலெக்சாண்டர் பேர்ன்ஸ் அப்படின்னு ஒருத்தர் தான் என்ன பண்ணார்னா அம்ரி என்ற ஒரு இடத்துக்கு வந்தார். அதுக்கப்புறம் இந்திய தொல்லியல் துறையோட ஃபஸ்ட்டு சர்வேயர் யாருன்னா வந்து அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அவர் என்ன பண்ணார்னா ஹரப்பாவுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து மூணு டைம் வந்திருக்காரு, ஓகேவா? எந்தெந்த வருஷம்னா பதினெட்டு ஐம்பத்தி மூணு, பதினெட்டு ஐம்பத்தாறு, பதினெட்டு எழுபத்தி அஞ்சு, மூணு டைம் வந்து என்னென்னா ஹரப்பாவுக்கு வந்திருக்காரு. இந்திய தொல்லியல் துறையோடைய ஃபஸ்ட்டு சர்வேயர் யார் அப்படின்னு கேட்பாங்க, அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம், ஓகேவா? அந்த டயத்தில் வந்து என்னென்னா லாகூர்லேருந்து முல்தானுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா ரயில் பாதையை வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா போடுறப்போ வந்து என்னென்னா அங்கேருந்து ஒரு முத்திரையை வந்து கண்டுபிடிச்சவர் யாருன்னா நம்ம அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அவர் தான் என்ன பண்ணார்னா முத்திரையை கண்டுபிடிச்சார். அதுக்கப்புறம் ஏஎஸ்ஐ, அதாவது இந்திய தொல்லியல் துறைன்னு சொல்கிறோம்ல, ஏஎஸ்ஐன்னு தான் சொல்லுவோம். அதோட இயக்குனராக பொறுப்பேற்றவர் யாருன்னா சர் ஜான் மார்ஷல். இவரோட முயற்சியில் தான் ஹரப்பாவில் வந்து மேலும் அகழ்வாராய்ச்சி தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஆர்இஎம் வீலர் அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்ணார்னா வந்து ஹரப்பாவில் அகழ்வாராய்ச்சி ஸ்டார்ட் பண்ணார். இவங்க தான் வந்து என்னென்னா அகழ்வாராய்ச்சி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு யார் வந்தாங்க? சார்லஸ் மேஷன் வந்தாங்க. அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் பேர்ன்ஸ் அப்படின்னு ஒருத்தர் வந்தாங்க. அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படின்னு அப்படின்னு ஒருத்தர் வந்தார். அதுக்கப்புறம் சர் ஜான் மார்ஷல் வந்தார். அதுக்கப்புறம் ஆர்இஎம் வீலர் அப்படின்னு ஒரு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஏஎஸ்ஐ இந்திய தொல்லியல் துறை பற்றி கொடுத்துருக்கோம். A S I archaeology survey of India அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏஎஸ்ஐ வந்து எப்போ தொடங்கப்பட்டதுன்னா பதினெட்டு அறுபத்தி ஒன்றில் தான் என்ன பண்ணாங்கன்னா ஏஎஸ்ஐ வந்து தொடங்குறாங்க. தொடங்கினவர் யார் அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அவர் தான் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஏஎஸ்ஐயை தொடங்குறார். அவர் தான் வந்து முதல் சர்வேயர் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏஎஸ்ஐயோடைய ஃபஸ்ட்டு சர்வேயர் யார்? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிறாங்க. இந்த இந்திய தொல்லியல் துறையோட கேபிட்டல் தலைமையகம் எது அப்படின்னு கேட்பாங்க, புதுடெல்லி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பதினெட்டு ஐம்பத்தி ஆறில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா லாகூர்லேருந்து கராச்சிக்கு வந்து ரயில் பாதை வந்து போடுறாங்க. அப்போ அந்த ரயில் பாதை போடுறப்ப வந்து சுட்ட செங்கற்கற்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எடுக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சுட்ட செங்கற்கற்களுடைய அருமை தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ட்ராக் இருக்கும்ல ரயில்வே பாதை, அதுக்கு இடையில போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவற்றை ரயில் பாதைக்கு இடையில் போடப்பட்ட கற்களுக்கு பதிலாக என்ன பண்ணாங்க, அந்த சுட்ட செங்கற்கற்களை யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. பதினெட்டு ஐம்பத்தி ஆறுக்கு ட்ராக் எங்கே போட்டாங்க? லாகூர்லேருந்து கராச்சிக்கு ட்ராக் போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சர்ஜான் மார்ஷல். ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சர்ஜான் மார்ஷல் தான் வந்து என்னென்னா ஏஎஸ்ஐயோட வந்து ஃபஸ்ட்டு டைரக்டர், இயக்குனர் யார் அப்படின்னு கேட்பாங்க. அவர் தான் யார்? Sir John Marshall. இவர் வந்து ஏஎஸ்ஐயோட டைரக்டராக எப்போ வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க இவர் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இவரை வந்து ஏஎஸ்ஐயோடைய டைரக்டர், இயக்குனராக வந்து பொறுப்பேற்கிறாரு. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து இவர் பொறுப்பேற்றதுக்கு பிறகு தான் வந்து என்னென்னா ஹரப்பாவில் வந்து அகழ்வாராய்ச்சியை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, ஹரப்பாவுன்னு ஒரு இடம் இருக்குது, மொஹஞ்சதாரோன்னு ஒரு இடம் இருக்குது. இந்த ரெண்டு இடமே வந்து இந்த ரெண்டு இடத்துக்கு இடத்துக்கும் ஒரு பொதுவான அம்சம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா இவர் கண்டுபிடிக்கிறாரு. இந்த ஹரப்பாவும் நம்ம மொஹஞ்சதாரோ ரெண்டு நகரம் இருக்குல்ல, இதில் பழமையானது எதுன்னு கேட்பாங்க. அப்போ பழமையானது எது? ஹரப்பா தான். ஆனால் பரப்பளவில் பெருசு எது அப்படின்னு கேட்டால் மொஹஞ்சதாரோ. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஹரப்பானா புதைந்துண்ட நகரம், மொஹஞ்சதாரோனா என்ன சொல்கிறாங்க? இறந்தவர்களின் மேடு அல்லது இடுகாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க குரூப் ஒன்றில், மொஹஞ்சதாரோ வந்து இருநூறு ஹெக்டேர் பரப்பளவு கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் தான் வந்து சர்ஜான் மார்ஷல். அடுத்து வந்து என்னென்னா சிந்து சமவெளி நாகரிகத்தோட கால வரையறை என்னென்னு கொடுத்துருக்காங்க. இதோட புவி எல்லை என்ன, காலப்பகுதி எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கேருந்து இருக்குது இருக்குது, அப்புறம் இதோட பரப்பளவு என்ன, இதோட டூரேஷன் என்ன, அதுக்கப்புறம் வந்து நகரங்கள் இருந்துச்சா, பெரிய நகரம் இருந்துச்சா, சின்ன நகரம் இருந்துச்சா அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா இதோட புவி எல்லை வந்து எந்த ஏரியாவில் இருக்குன்னா ஆரிஜின் ஆயிருக்குன்னா இந்த தெற்காசிய பகுதியில் தான் ஆரிஜின் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தோடைய காலப்பகுதி வந்து என்னென்னா இது எந்த காலத்தை சேர்ந்தது? வெண்கல காலம் அப்படிங்கிறாங்க. வெண்கலம்னா வந்து தாமிரமும் டின்னும் சேர்ந்தால் தான் என்ன கிடைக்கும் நமக்கு? வெண்கலம் கிடைக்கும். முக்கியமான உலோக கலவையில் ஒரு இது காலப்பகுதி வந்து வெண்கல காலம் அப்படிங்கிறாங்க. இது எவ்வளோ பரப்பளவு வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகம் பரவி இருந்துச்சு அப்படின்னா பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் என்ன பண்ணாங்க, பரவி இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்த காலத்தை கணிக்கிறாங்க. அதாவது கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை அப்படின்னு ஒரு முறை இருக்குது. அதை யூஸ் பண்ணி தான் இதோட டூரேஷனே கண்டுபிடிக்கிறாங்க. டூரேஷன் எது அப்படிங்கிறாங்கன்னா கிமு மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரலையும். இதுக்கு பேர் தான் வந்து என்ன கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு அப்படிங்கிறாங்க. அந்த டயத்தில் மொத்தம் அஞ்சு எத்தனை நகரங்கள் இருந்துச்சு? அதாவது ஆறு பெரிய நகரங்கள் இருந்தது, இரநூறுக்கு மேற்பட்ட கிராமங்கள்லாம் காணப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. ஆறு பெரிய நகரங்கள், இரநூறுக்கு மேற்பட்ட கிராமங்கள்லாம் காணப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது, இதை பார்த்து வச்சிங்க. அதுக்கப்புறம் சிந்து சமவெளி நாகரிகம் வந்து ஒரு டவுன்ஷிப்னு சொன்னோம், ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொன்னோம். இந்த நகர நாகரிகம் ஓகேவா? இப்போ நகர நாகரிகம்னா என்ன சொல்கிறாங்க? பஸ்ஸு ஓடணும், மெட்ரோ ட்ரெயின் இருக்கணும், அப்புறம் வந்து என்ன பண்ணணும், ஃபேக்ட்ரிஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறோம். ஆனால் அப்போ வந்து என்னென்னா ஒரு நகர நாகரிகம் அப்படின்னா என்னென்ன வந்து இருந்தால் அது நகர நாகரிகம் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா சிறப்பான நகர திட்டமிடல், பிளானிங் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடுகள்லாம் என்ன பண்ணிடணும், அங்கே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் தூய்மைக்கும் பொது சுகாதாரத்துக்கும் என்னென்னா அதிகமான முன்னுரிமை அந்த டயத்தில் அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எடைகள் மற்றும் அளவீடுகள்லாம் அந்த காலத்திலே இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா அப்போ முக்கியமாக விவசாயமும் கைவினை தொழில்களும் என்ன பண்ணுறாங்க, அங்கே அங்கே அதிகமாக அடித்தளம் இருந்துச்சு, அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இதான் வந்து ஹரப்பா நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். சிறப்பான நகர திட்டமிடுதல், சிறப்பான கட்டிடக்கலை மற்றும் வேலைப்பாடுகள், தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் அதிகமான முன்னுரிமை, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், விவசாயம் மற்றும் கைவினை தொழிலுக்கான திடமான அடித்தளம் இருந்தது அப்படிங்கிறாங்க. இப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தோட எல்லைகள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு புக்கில் ஒன்று கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து புக்கில் ஒன்று கொடுத்துருக்காங்க, லெவன்த்து புக்கில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்றா எடுத்துட்டோம். ஓகேவா? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய இப்போ இதோட எல்லைகள் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஓகேவா? இதோட சிந்து சமவெளி நாகரிகத்தோட எல்லைகள் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வடக்கு மற்றும் வடகிழக்கில் வந்து என்ன இருந்துச்சுன்னா ஆப்கானிஸ்தான் இருந்துச்சு. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஷார்ட்டுகை அப்படின்னு இருக்கும். ஓகேவா? இப்போ வடக்குங்கிறது வந்து இங்கே இருக்கும், வடகிழக்குங்கிறது இங்கே வரும். ஓகேவா? அப்போ ஆப்கானிஸ்தான் உள்ள ஷார்ட்டுகை. இங்கே தெற்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து எது வரையும் அந்த எல்லை பரவி இருக்குது அப்படின்னா வந்து மகாராஷ்டிராவிலையும் என்ன பண்ணுறாங்கன்னா தெற்கில் வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. கிழக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஆலங்கீர்பூர் அப்படின்னு சொல்கிறாங்க. கிழக்கில் வந்து ஊபி, ஊப்பியில் உள்ள ஆலங்கீர்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் காகர் நதி பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் கொடுத்துருப்பாங்க. இது கிழக்கு. மேற்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரான் பாகிஸ்தான் எல்லையில் சுர்கா ஜெண்டோர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அது வரையும் சிந்து சமவெளி நாகரிகம் பரவி இருக்குது அப்படிங்கிறாங்க. வேறு என்ன இன்னொரு புக்கில் கொடுத்துருக்காங்கன்னா பலுசிஸ்தானில் உள்ள மக்ரான் கடற்கரை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் இதோட எல்லைகள். வடக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆப்கானிஸ்தானில் உள்ள ஷாட்டுகை, தெற்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாராஷ்டிரா, கிழக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஊப்பியில் ஆலங்கீர்பூர் அல்லது காகர் நதி பள்ளத்தாக்கு, மேற்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரான் பாகிஸ்தான் எல்லையில் சுர்கா ஜெண்டோர் அல்லது பலுசிஸ்தானில் உள்ள மக்ரான் கடற்கரை. இதுதான் வந்து என்னென்னா அதோட எல்லைகள் அப்படிங்கிறாங்க. வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா சிந்து சமவெளி நாகரிகத்தோட முக்கியமான தலங்கள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
இதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹரப்பா பற்றி கொடுத்துருக்காங்க. ஹரப்பா எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா வந்து பாகிஸ்தான் உள்ள பஞ்சாபில் இருக்குது. பாகிஸ்தான் உள்ள பஞ்சாபில் உள்ளதான் வந்து ஹரப்பா. ஓகேவா? இது எந்த நதியில் இருக்குன்னா வந்து ராவி நதியில் இருக்குது. ஓகேவா? ராவி நதி வந்து சிந்துவோட துணை நதி தான் என்னென்னா ராவி நதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இதை எந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் என்ன பண்ணாங்கன்னா ஹரப்பா கண்டுபிடிச்சாங்க. யார் கண்டுபிடிச்சா அப்படின்னா தாயிராம் சகானி அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஹரப்பா கண்டுபிடிக்கிறாரு. ஓகேவா? ஹரப்பா எங்கே இருக்குது? பாகிஸ்தானில் பஞ்சாபில் இருக்குது, ராவி நதியில் இருக்குது. இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சவர் யாருன்னா தாயிராம் சகானி அப்படின்னு. அதுக்கப்புறம் மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோ எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் உள்ள சிந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதியில் இருக்குது. அது சிந்து நதியில் வந்து இருக்கிறதா என்னது மொஹஞ்சதாரோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சவர் யாருன்னா வந்து ஆர்டி பானர்ஜி. அவர் தான் வந்து என்ன பண்ணுறாருன்னா கண்டுபிடிக்கிறாரு. எந்த நதியில்? சிந்து நதியில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எக்ஸாமில் கேட்டது. அதுக்கப்புறம் தோலவிரா அல்லது டோலவிரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னா இந்தியாவில் குஜராத்தில் கபீர் மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்குது. இது எந்த வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கண்டுபிடிச்சாங்க. யார் கண்டுபிடிச்சா அப்படின்னா ஜோசி அப்படின்னு ஒருத்தவர் கண்டுபிடிக்கிறாரு. இந்த தோலவிரா வந்து எந்த நதியில் இருக்குது அப்படின்னா சரஸ்வதி நதியில் இருக்குது அப்படிங்கிறாங்க. மறைந்து போன நதி எதுன்னு கேட்பாங்க ஜாகிரஃபியில். எது? நம்ம சரஸ்வதி நதி தான். அடுத்தது லோத்தல். லோத்தல் எங்கே தான் இருக்குது? இந்தியாவில் குஜராத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது எந்த வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் தான் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சவர் யாருன்னா எஸ்ஆர் ராவ் அவர் தான் வந்து கண்டுபிடிக்கிறாரு. எங்கே எந்த நதியில் இருக்குது அப்படின்னா போக்காவோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதி, அப்படி இல்லைன்னா குஜராத்தில் சட்லஜ் நதியில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த லோத்தல் தான் வந்து வந்து இந்தியாவுடைய முதல் செயற்கை துறைமுகம் எது அப்படின்னு கேட்பாங்க. எது தான்? லோத்தல் தான். இந்தியாவுடைய கப்பல் கட்டும் தளமாக வந்து ஸ்டார்டிங்கில் இருந்திருக்கு. எது? நம்ம லோத்தல் அப்படிங்கிறாங்க. இந்த லோத்தல் தான் வந்து லோத்தலில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா நெல் மற்றும் கோதுமை பயிரிடப்பட்டதுக்கான ஒரு ஆதாரமும் இங்கே தான் கிடச்சிருக்கு, நமக்கு லோத்தலில் தான் கிடச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்தது சுர்கோட்டா. ஓகேவா? இது எங்கே தான் இருக்குது? இந்தியாவில் குஜராத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து ஒரு முக்கியமான இடம் காளிபன்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னா இந்தியாவில் ராஜஸ்தானில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது எந்த வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிச்சவர் யார்? லால் அப்படின்னு ஒருத்தர் தான் கண்டுபிடிக்கிறாரு. எந்த நதியில் இருக்குது அப்படிங்கிறாங்க. காகர் நதி அப்படின்னு ஒரு நதி. இந்த காகர் நதி வந்து கங்கையுடைய துணை நதியை தான் என்ன சொல்கிறாங்கன்னா காகர் நதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காகர் நதியில் தான் எது இருக்குது? சுர்கோட்டா இருக்குது அப்படிங்கிறாங்க.
அடுத்தது பனவாளி அல்லது பிணவாளின்னு சொல்லுவாங்க. இது ஒரு புக்கில் இந்தியாவில் ராஜஸ்தானில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு புக்கில் வந்து ஹரியானாவில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ராகிக்கரி, ராகிக்கர்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குன்னா இந்தியாவில் ஹரியானாவில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷினு, ஓகேவா? தற்போது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட தானிய களஞ்சியம் எது அப்படின்னா ஹரியானாவில் உள்ள ராகிக்கர்கி அப்படிங்கிறாங்க, ஓகேவா? அடுத்தது ரூபர் அப்படின்னு ஒரு இடம். இது எங்கே இருக்குன்னா சட்லஜ் நதியோரம் பஞ்சாபில் இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து கோட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குது? பாகிஸ்தான் உள்ள சிந்து மாகாணத்தில் இருக்குது அப்படிங்கிறாங்க.